ஆஸ்ட்ரோ பக்தி டாக் நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை பகிர்ந்து கொள்கிறேன் குரு வக்கர காலத்தில் என்ன செய்ய போகிறான் பார்க்க போகிறோம் அந்த குரு வக்கர காலத்தில் எங்கே இருக்கார் என்ன யார் தொடர்பு கொள்கிறார் யார் அவருக்கு துணை நிற்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது விஷபத்தில் இருக்கிற குரு ரோஹிணியில் மிருகசீஷ்டில் தற்போது மிருகசீஷ்டில் இருப்பார் செவ்வாய் காலம் நிற்கிறார் ரொம்ப சோதனையாக போச்சு ரெண்டு பேர் இன்டிமேசு உங்களுக்கு தெரியும் அதற்கு பிறகு அவர் இது கொஞ்சம் கொஞ்சமாக மிருகசேஷன் அப்புறம் வந்து ரோஹினி காலில் ரிவர் ரிவர்ஸ் இல்லையா ரோஹினி காலில் வருவார் இவருக்கு யார் ஹெல்ப் பண்ணுவோம் பார்த்தோன்னா செவ்வாய் நிற்க நட்சத்திரம் புனர்பூசம் குரு கால் நிற்கிறார் ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான் இப்போ தற்போதைக்கு செவ்வாய் குரு கால் நிற்கிறார் குரு செவ்வாய் கால் நிற்கிறார் எப்படி பாருங்க இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இல்லையா அதே மாதிரி சுக்கராச்சாரியார் விஷபத்துக்கு வந்துடுவார் விச்சரித்து வந்துடுவார் விச்சிகிட்டு வரும்போது புதனும் கூட வந்துடுவார் கூட ஆனால் நிற்கிற நட்சத்திரம் குருவோட கால் நிற்கிறார் விசாகத்தில் செவ்வாயும் சுக்கராச்சாரியரும் ரெண்டு பேரும் போட்டி போட்டி போட்டு செய்கிறாங்க நமக்கு என்ன குரு நேரம் கொடுக்காட்டாலும் ஒரு விதத்தில் குரு என்ன தான் கொடுப்பார் கெட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆனால் சுக்கரரும் செவ்வாயும் மாறி வழங்குவாங்க ஏன்னா செவ்வாய் வேறு ராஜா வேறு இந்த குரோதி வருஷம் ராஜா வேறு அரசன் வேறு கேட்கவே வேண்டாம் நமக்கு ஆக மட்டும் அந்த பக்கம் வெளிநாடு பக்கத்தெலாம் பார்க்கவே பார்க்காதீங்க நம்ம நாடை ஊட்டுக்குள்ளே மொத்தம் பார்த்தா போதும் பக்கத்தில் நாடெல்லாம் வச்சுக்கோ வயிற்று கழு கலிங்கி வந்துடும் உங்களுக்கு ஏன்னா அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் இல்லை நம்ம கூட சேர்ந்து இயற்கையின் டான்ஸ் ஆடும் பயங்கரமாக ஆடும் பாதிப்புகள் நிறைய இருக்குன்னு தான் நமக்கு பேருக்கு இருக்கும் அவ்வளோதான் ஸோ அதனால் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை பிரமாதமான வாழ்க்கையில் அமைப்புகள்லாம் வரும் நம்மளும் வாழ்க்கையில் மேலே மேலே வரணும் எஜுகேஷன்லேருந்து குழந்தைகள் விருத்தியிலேருந்து கல்யாணத்துலேருந்து பகுதியிலேருந்து சொந்தமாக வியாபாரம் தனி தனி எதுக்குன்னு என்னென்ன உண்டோ அதெல்லாம் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய கிடைக்கும் ஆனால் ஒரு சில அந்த ஒரு சில காஞ்சி சனிசரம் அக்கறை முடிகிற காலம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் ஒரு ஒரு பாயம் ஒரு பதினஞ்சு வந்துடுவார் அவர் கவலைப்பட வேண்டாம் நவம்பர் மாதத்துலேயே வந்துடுற அவர் நாலாம் தேதி ஆனால் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் ஸோ ஆக கிரக நிலையில் உங்களுக்கு சொல்லிட்டேன் யார் ஹெல்ப் பண்ண போகிறார்னு ஆன்பிஆப் ஆஃப் குருனுடைய ஃபுல்லாக செய்கிறது செவ்வாய் அதே பிறகு வந்து சனி இவர் சனீஸ்வரன் கூட உங்களுக்கு அந்த விஷயத்தை வந்த சுக்கரன் தொடர்பு கொள்கிறார் சனீஸ்வரன் ராகு காலில் ராகு சனீஸ்வரன் காலில் இப்போ எப்படி பாருங்கள் நமக்கு வேண்டியது என்ன யார் எப்படி இருந்தாலும் நமக்கு ஒத்துழைக்கணும் நமக்கு சௌரியங்கள் வேணும் நம்ம அனுபவிக்கணும் நம்ம சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொத்து கை கைமாறாமல் இருக்கணும் ஏமாந்து போகாத இருக்கணும் தர்த்தனை வளர்த்தல் முறுத்தல் மறுத்தல் மாட்டின்னு அவசப்படக்கூடாது யாருக்கோ நம்ம மாட்டின்னு நம்ம இழக்கக்கூடாது இப்படிலாம் இருக்குது இல்லையா நம்ம நம்ம முட்டாளாகக்கூடாது நம்மளும் அறிவாளியாக இருக்கணும் தெளிவாக இருக்கணும் நல்ல சமுதாயம் இருக்கணும் அதெல்லாம் இத்தனை காலத்தில் நம்ம வாழணும் போது அந்த சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு பகவான் எப்படி பண்ணுற மாதிரி இருக்கேன் நான் முன்னாடியே பழுதுருக்கேன் மற்றவங்களை முட்டாளாக்கிட்டு நம்மளை வாழ வைக்கிறார் அது உங்களுக்கு புரிஞ்சுருந்தீங்க நம்மளை முட்டாளாக்கா காக்காதான் ஆக்கினவங்களுக்கு அவங்களுக்கு என்ன கதியின்னு நீங்கள் பார்த்து தான் இருக்கீங்க பார்க்க போகிறீங்க அதை பற்றி நம்மளுக்கு வந்தப்போ நல்லா நன்னாக இருக்கட்டும் ஆக மட்டும் இந்த குருனுடைய வக்கர காலத்தில் சுக்கரனுடைய கை ஓங்கும் அதே சமயத்தில் சனீஸ்வரன் தன்னுடைய பாறை விற்றுக்கிட்டு பார்க்கறதுனால அங்கே சுக்கரனும் புதனும் இருப்பாங்க நேரடி நேரடி சப்தமமாக உட்கார்ந்து சுக்கரன் குருவோட இன்டிமசி ஷேரிங் தி ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபுல்லாக குருவுடைய கையில் தான் எல்லாம் இருக்குது நம்ம வேணா உடம்பு ஆரோக்கியம் சாவணும் நன்னொடி சாப்பிடணும் கொள்ளணும் அனுபவிக்கணும் பந்துக்கள் உடனும் இருக்கணும் அருகக்கூடாது நம்ம நம்ம கை அப்பாண்டாக இருக்கணும் இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம் இல்லை எல்லாம் நம்ம சம்மந்தப்பட்ட குழந்தைகள் விருத்தியான சம்பந்திகள் ஞான இதெல்லாம் எத்தனா உண்டு அத்தனை உண்டு இறையாமே நன்னாக இருக்கும் நம்ம கலாச்சாரம் சிறப்பாக நடக்கும் அந்தந்த குடும்பத்தில் வரைக்கும் பாரம்பரியத்துக்கு தெய்வங்களை விட்டுறாதீங்க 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 நமக்காகவே அவங்களாம் படைச்சிருக்கார் இன்னைக்கு என்னமோ அவர் இவரு தொட்டு மாற்றி மாதிரிலாம் அதெல்லாம் அர்த்தமே இல்லை நம்ம வீட்டில் ஒருத்தர் இருக்காருன்னா பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா அப்பா அந்த வீட்டில் அம்மா அப்பா இருக்காருன்னு பகவான் இப்படி நமக்கு ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக நமக்கு நிறைய கவனிச்சுட்டு இருக்கார் தயவுசெய்து கிருஷ்ணனை நம்ம மனக்காக சொத்தே அவரு தான் அதனால் நமக்காக வேண்டி யார் யாரெல்லாம் ஒதுக்கிட்டு நம்ம நம்ம கூட இருக்கார் இப்போ இந்த பீரியடில் பிரபாகமாக இருக்கும் உலகத்தில் எப்படி போனாலும் நமக்கு வந்து வாழ்க்கை இனிமேல் தான் ஆரம்பிக்கிறது இத்தனை நானும் போராட்டத்துலேயே இருப்போம் கை கெட்டது வாய் கட்டது கடனு கிடனு உச்சல் அது இது யாதி இன்னும் இல்லாமல் நோய் குறம்பு யாதிலாம் எல்லாம் வந்தாலும்னாலும் நம்ம சொல்லி பயமுறுத்துவாங்க பயப்படவேணும் ஒன்றும் ஆகாது மண்ணை தின்னால் கூட நமக்கு எரிக்கக்கூடிய சக்தி இந்த கொடுத்துருக்காங்க ஏன்னா சனீஸ்வரன் வக்கரணி பற்றி ஆகிட்றாரு அந்த ஆட்டகாசமான உடம்பு ஆரோக்கியம் நல்லாயிருக்கும் எத்தனை பாதிப்பு வந்தாலும் நிமிர்ந்து சக்தி கொடுத்துருக்கோம் எங்கேயாவது ஆடு மாடு புடி புளி எங்கேயாவது டாக்டர்கிட்ட போய் மருந்து வாங்கிக்கிறதுங்களா அது வாழலை கேட்குறேன் ஏன் அவ்வளோ முட்டாளாக இருக்கும் ஆ நமக்கு ஞானம் கொடுத்துருக்காங்கன்னு அதுக்காக பெரிய கண்டுபிடிச்சிட்டா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது எப்படி நம்ம வாழணும் போது அவன் துணை எப்போதுமே இருக்குது கவலைப்பட தேவையில்லை ஆக மொத்தம் இந்த குருவினுடைய வக்கர காலத்தில் என்னென்ன அனுபவிக்கப்போகிறான் இனிமே ஒரு ராசியாகப்பா பண்பார்ந்த கடகராசி நேரர்களே சொல்லும் போதே ஒரு திருப்தியாது கடவுள்னாலே சந்திரன் எல்லாேருக்கும் ஈர்ப்பு எப்பேற்பட்ட மனநிலை இருந்தவர்களுக்கும் உடனே கையை ஓ அப்படின்னு சண்டைக்கு போட்டு ஒழுக்கட்டாக வந்தால் விட சந்திரன் சம்மந்தப்பட்டது ஃபேஸை பார்த்த உடனே என் முகத்தை பார்த்து இல்லை இல்லை சும்மா பார்க்கலாம் வந்தேன் இந்த பக்கம் வந்தேன் அப்படி சொல்லி இது போயிடுவாங்க அப்படி மனசை மாற்றிடுவார் சந்திரன் ஈர்ப்பு தாசி ஜாஸ்தி அத்தக சாத்திகம் எப்போ சத்தம் கடகத்தில் பிறந்தவங்க சந்திரன் அழிச்சிருப்பாங்க இல்லை சந்திரன் நட்சத்திரம் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அப்படி தான் காரணம் என்னன்னா தாய்ஸ்தானம் தாய்கிட்ட போய் சண்டை போட்டு மொத்தம் மோசம் பண்ணி பண்ணுறான்னா அவன் கொடுமானான் அவனையும் மன்னித்து அவனை திருந்து வைப்பா தாய் அப்பா அதனால் நமக்கு வேண்டியது என்ன கடகராசி நேரனுக்கு இந்த குரு மாச்ச என்ன பண்ண போகிறார் அப்படின்னு கேட்பீங்க இது வரைக்குமே என்னமோ வந்து கீஷ்டா இப்போ புதுசாக கொடுக்க போகிறான் அப்படின்னு கேட்காதீங்க அதான் வேடிக்கை கொடுக்க போகிறது யாருன்னா சுக்கராச்சாரியார் அவர் உங்களுக்கு பாதகாதிபதியெல்லாம் கொண்டு வராதிங்க அதே சமயத்தில் சுக்கராச்சார சுக்கரஸ்தானாதிபதி அது லாபத்தானே இருந்தாலும் இங்கே பாதகாவது கிடையாது நிற்கிற நட்சத்திரமே குக்கரன்னு விசாகத்து நிற்பார் நேரம் குரு பார்ப்பார் குரு இவர் பார்ப்பார் குரு யார் கால் நிற்கிறார் மிருகசேஷ் நிற்கிறார் செவ்வாய் யார் கால் நிற்கிறாரு புனர்போஷ் நிற்கிறார் அங்கே அப்படி இந்த செவ்வாய் நியூட்ரல் இவருக்கும் வேணும் அவருக்கும் வேணும் செவ்வாய் யார் உங்களுக்கு பொறுத்தவரை கழகத்தில் பூர்வ பொண்ணாதிபதி அப்புறம் யார் பத்தாம் இடாதிபதி என்னமாக இருக்குது ஆனால் செவ்வாய் கழகத்துக்கே வந்துடுவார் ஏன் பிறகு கழகத்து வந்துட்டார்னா செவ்வாய் வீக் ஆகிட்டாருன்னு கெல்லாதீங்க மிக்க நட்சத்திரமே புனர்பூசம் பூசம் ஆயில் வரும் அதுக்குள்ளே ஐப்பசி மாதம் வந்துடும் கவலைப்பட வேண்டாம் அன்னெண்டு காலத்தில் கே நமக்கு என்ன கொடுக்குறாரா இல்லையா எப்படி வார குரு தன்னுடைய பங்கு செயலாற்றும் போது துணைக்கு சுக்கராச்சாரம் வச்சிருக்கிறதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை சுக்கரான் ஆன்பிகாஃப் ஆஃப் குரு செயல்படுறார் ஆன் ஆஃப் குரு செவ்வாய் செயல்படுறார் சனீஸ்வரன் ராகும் சேர்ந்து ஒரு நின்னெண்ண உண்டோ பண்ணுறார் செயல்படுறார் ஸோ கலத்தரம் நல்ல செயல்படுறார் சனி கலத்திரமா சனீஸ்வரன் கும்பத்தில் இருந்து உட்காந்து விச்சிகத்தை பார்க்கக்கூடிய பாகியம் கிடைக்கிறது சிறு விறு விறுவிறு நடக்கிறது அங்கிருந்து கு சுக்கராச்சாரர் புதன் சேர்ந்து நேராக பார்க்குறாரு ஆகத்தில் ஆரம்பத்தில் எஸ் நல்ல அடித்தளம் போட்டாச்சு குருட்லேருந்து எல்லாம் இதுவும் வாங்கி நேரடியாக வாங்கி யார் யாருக்கு என்னென்ன டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் எல்லாம் பண்ணி மட மட மடன்னு புது புது பணக்காரர்கள் ஒரு செல்வந்த நாடு நம்பர் ஒன் ஆகும்போது சொல்லியிருக்கேன் நம்ம நாடு உலகத்தில் செல்வந்த நாடுன்னா என்னென்ன பண்ணணும் அந்த ப்ரிலிமினரி ஆக்ஷன்லாம் பண்ணால் ஜீரோ ஆக்கணும் எல்லாத்தையும் நம்ம மேலே வரணும் ஸ்டெபிலிட்டி அரசாங்கத்தில் இருக்கணும் துணியினும் நாட்டுக்கு எல்லோரும் துணிஞ்சு செயல்படணும் டீம் ஒர்க் பண்ணணும் பிஞ்சு பிஞ்சி இருக்கக்கூடாது ஐஎம்ஏ டெவலப் பண்ணி விளக்காரம் பிரிச்சுட்டான் ஒற்றுமையாக இருக்கணும் குடும்பங்கள் துணூண்டாக கூடாது எது எதுவும் சண்டையெல்லாம் போட்டு அலைக்கால நிலத்தி சண்டை போட்டு மண்டை வட்டினு கோர்ட்டுக்கு இந்த மாதிரி வேலை இந்த விஷயமும் இருக்காது கோர்ட்டு கேஸில் அதிகம் இருக்காது டாக்டர் அறுவு சுவையினர் இருக்காது வளமான எதிர்காலத்தில் இருக்கிறதுனால நம்ம வளமான எதிர்காலத்தில் நல்லா டெவலப் ஆக போகுது இந்த மாதத்தில் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லை எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எல்லாம் பயங்கரமாக இருக்கும் வேலைக்கே ஆள் கிடைக்காது அவ்வளோ அந்த அளவுக்கு போய்விடும் நீங்கள் எப்போதுமே கன்சல்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃப் அப்படி இப்படி நீ சூப்பர்வைசர் அந்த தான் இருப்பீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு பினாமியை வச்சு ஹாப்பியாக இருந்தீங்க கவலையே படவில்லை உங்களுக்கு ஆட்கள் பார்ட்னர்ஸ் லைஃப்பில் வாங்குறது ரொம்ப கஷ்டம் அதுவும் கழகத்துக்கு பார்ட்னர் கலத்துறன்னு சொல்லக்கூடியது அவ்வளோ சுலமாக வராது வந்தால் கூட அவர் தகுந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணி வெளிவத்துல கெட்டிக்கார நல்ல பேர் வாங்கிடுவார் வீட்டில் குடும்பத்தில் நல்ல பேரே வாங்க முடியாது ஆனால் அதுவும் வாங்கிடுவார் எப்படி இப்படிலாம் பண்ணோமோ அப்படி அந்த சாமர்த்தியம் சந்திரனுடைய இது எப்படி தான் வருதுன்னு தெரில அதுதான் இருந்தாலும் உலகத்தில் வாழ முடியும் ஏன்னா அடிதடி குத்து அழுகி சி எந்த ஒன்றுமே வாழ முடியாது சந்திரன் தாய் இருக்கிறதுனால சந்தப்பட்ட விஷயத்தில் உலகத்தில் வாழ்க்கையில் வாழ வா எப்படி வாழணும் பொறுத்துக்கணும் டாலரன்ஸு எப்படி அமுக்கணும் ஏதோ அறியாமையில் பண்ணிட்டான் நம்ம கர்ம விதி ஏதோ குற்றம் குறை பார்த்துட்டு வாழ்க்கையில் வாழணும் அதையே பார்த்துட்டு தான் வாழ முடியும் இப்படின்னா ஒரு ச ஒரு செயல்பாடு இல்லாத ஒரு தாய் தாழ்ந்த செயல்படுறாங்க பாரு அது சப்தமாதிபதி சனீஸ்வரன் அருமையாக ஒர்க் பண்ணுறாரு ஆறாம் எட்டாம் வீட்டில் உட்காந்துருக்காரு அஷ்டம சனியாச்சு அப்படின்னு நினைக்கா நினைக்காதீங்க சனீஸ்வரன் நிற்க நட்சத்திரமே சதயம் ராகு துணையோடு இருக்கார் ராகு சனீஸ்வரன் துணையோடு இருக்கார் அப்படின்னு அன்னர்த்தம் சுத்த நிற்கிறார் ஆக இந்த அந்த பாக்கிய கடகத்தினுடைய பாக்கிய வீடு குருவோட வீடு அங்கேயும் அந்த எட்டு ஒம்பது தொடர்பு வந்தா கூட அந்த கடகத்தில் நிற்க சந்திரன் அங்கேயே இருக்க மாட்டான் நிற்க நட்சத்திரத்தான் நிற்கணும் இல்லை குரு காலிலேயே நிற்பார் அடுத்தது அந்த இந்து இந்த காலில் பூசம் சனீஸ்வரன் காலில் நிற்கக்கூடிய நட்சத்திரம் அதனால் கடகராசினியர்களுக்கு இந்த மூணு நட்சத்திரத்து தான் ஆனோம் அது புதன் நட்சத்திரம் ஆயிரத்தில் அதனால் கவலைப்பட தேவையே இல்லை உங்களுக்கு சந்திரன் நடந்துட்டு ஆனே எட்டாம் ஆச்சு அப்படின்னு வருத்தப்படவே ஆனாம் வீடு தான் வீடாக இருக்கும் தவிர வீடே எல்லாம் பண்ணாது அதனால் சனீஸ்வரர் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பலம் வந்துருந்ததுமே தெம்பு வந்துடுவார் அக்கறை நிவர்த்தி ஆன பிறகுதான் நமக்கு குருவனுடைய இதெல்லாம் அனுபவிக்க முடியும் குருவனுடைய எப்படி அனுபவிக்க முடியும் அதை ஆன்மீக குரு சுக்கராச்சாரியார் செயல்படுறார் செவ்வாய் செயல்படுறார் ரெண்டு பேர் இருக்காங்க சனீஸ்வரன் தொடர்பு கொள்கிறார் நிச்சயத்தை பார்த்து தொடர்பு கொள்கிறார் ஆக அப்படியே உழைப்புக்கு முக்கியத்துவம் மட்டும் இல்லை உழைப்பு பயனுள்ளதாக இருந்து விருத்திக்க நாலு காசு பணம் புல் அந்தஸ்தெல்லாம் உண்டாக்கணும் இல்லைன்னா உழைச்சி பிரயோஜனம் இல்லையே அதனால் ஒவ்வொருத்தருமே இண்டஸ்ட்ரியில் ஆகிடுவாங்க சாதாரண இண்டஸ்ட்ரி முடங்கி போன இண்டஸ்ட்ரி நிறைய இருக்குது அதெல்லாம் வந்து பாவம் ஓடி அந்த பாவப்பட்ட ஜென்மமாக இல்லாத அப்படின்னுமே பாவங்கள் உண்மையாகவே உழைக்கக்கூடிய ஒரு பாவங்கள் எப்படி எப்படி செய்யுமோ அப்படி அமைப்பை கொடுத்து எல்லாருமே இண்டஸ்ட்ரின்னு பெரிய லெவலில் கொண்டு வர்றதுக்கு இந்த மாதம் அஞ்சு மாதம் வரைக்கும் குரு வக்கர் அந்த பீரியடில் வந்தால் தான் உண்டு படம் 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 பண்ணால் நம்பர் ஒன்று வேர்ல்டில் கொண்டு வரணும்னா எந்த அளவுக்கு கொண்டு வரணும் அந்த ஒரு ஒரு அமைப்பை கொடுக்கணும் இல்லை ஆக மொத்தம் இயற்கையான ஒரு அமைப்பை கொடுத்து செயல்படுத்துறதுக்கு நமக்கு கைடன்ஸாக இருந்து எவ்வளவும் பண்ணுறாரு சுக்கராச்சாரியார் பண்ணுறார் சுக்கர பா தோஷப்பும் உள்ளவர்களுக்கு தயவுசெய்து அக்னேஸ்வரர் கோயிலுக்கு போங்க அல்லது ஸ்ரீரங்க பெருமாள் கோயில் போங்க இது ஐசிசூவில் ஹஸ்ட்ராலஜி சொல்லக்கூடிய பண்ணிக்கோங்க பாதிப்பு வாழ்க்கை மட்டும் சொல்கிறேன் இப்போ கோச்சாரத்தில் வர்றது நம்ம நன் ஒரு பிரச்சனை நல்லா அனுபவிக்கலாம் நிறைய கிடைக்கும் சூதுவாது எத்தனை இருந்தாலுமே அதிலே நம்ம மாட்டாமல் எப்படியுமே வாழ்ந்து காட்டுவோம் அப்படின்ற போது அந்த அந்த ஒரு அமைப்பே இல்லாமல் அமையாக இந்த ராமர காலத்தில் கதவுல இறந்து போட்டுருவாங்களாம் யாருமே திருநங்கடை கொள்ளைக்கலங்கடை சூட்டு கடை ஒன்று கிடையாது அப்படி என்ன அர்த்தம் திருநங்குன்னு அர்த்தம் அந்த மாதிரி அமைப்பு இந்த அஞ்சு மாதம் இந்த காலத்தில் கிடைக்கும் நம்ம நாட்டில் கிடைக்கும் சுத்திய நாடன்தான் அது அதுவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம தான் எல்லாம் ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னா நம்ம இங்கே சரக்கு நன்னாக இருக்கணும் அளவுக்கு உண்டாக்குறதுக்கு ஒரு ஆற்றலை உண்டாக்குறாரு கடகத்துக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஒரு பிஸ் ஒரு ஆண்டர்ப்ரனர்ஷிப்பு அந்த டெக்னிக்கு அவருக்கு தான் தெரியும் அவுட்டு ஹேண்டில் சிச்சுவேஷன் மட்டும் இல்லை எப்படிலாம் பண்ணால் இன்வெஸ்ட் பண்ணால் எப்படி எப்படி போனால் ஷேர் மார்க்கெட்லேருந்து பெரிய இண்டஸ்ட்ரி தாபம் நடத்துறதுலேருந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுலேருந்து அப்படியே மூக்கில் வேர்த்து கொட்டு உங்களுக்கு அந்த அளவுக்கு கவனத்தோடு செயல்படுவாங்க சிட்சிக்கினே சிட்சின்றே பேசிண்டே ஜாலியாக அப்படியே காரியத்தில் கண்ணாக இருப்பாங்க அதுதான் கடகத்திலோட ஸ்பெஷாலிட்டி அதனால் இவளை பொறுத்த வரைக்கும் நிறைஞ்சிருக்கும் ஆரோக்கியம் இருக்கணும் பாழாகும் ஏன்னா சனீஸ்வரன் கடத்தறதுனால பார்த்தாலும் கோல்டு கிளமு ஃபீவர் தலைவலி இது இது ஐத்த வலி இது எல்லாமும் ஒரு பிரச்சனைகள்லாம் உண்டாகும் அதனால் சனீஸ்வரனுக்கு இப்போது பெருமை தீ நிறைய கிடைக்கிறது கவலைப்பட தேவையில்லை வியாதி வர நோக்கு இருக்காது வியாதிகளுடைய செயல்பாடு கட்டுப்பட்டு இருக்கும் ஆரோக்கியம் கூடும் அதே மாதிரி இந்த லாஜிஸ்டி சர்வீஸ் எல்லாம் ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருக்கு அதனாலையும் நன்னாவே செயல்வாங்கும் அதே மாதிரி டெக்னாலஜியில் பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டுப் பொருள் சாப்பிட்றதுலேருந்து என்ன அதுலேருந்து ட்ரெஸ் மெட்டீரியல்லேருந்து அலங்காரத்துலேருந்து என்னென்ன உண்டோ மணி மருந்து ஆதான் மருந்து பொருள் நம்ம மருந்து இப்போ ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது அந்த மாதிரி ஒரு அலோபதி மாதிரி ஃபஸ்ட் க்ளாஸாக கொண்டு வந்துட்டாங்க அந்த அப்ரிஷியேஷன் அந்த அந்த இதற்கு பாருங்கள் பேக்கேஜ் எல்லாம் அதெல்லாம் கொண்டு தான் நமக்கு எடு எடுக்கும் அப்படியே ஆகலாம் அப்படின்னு போடுவோம் அந்த அட்ராக்ஷன் கொடுத்து ஈர்ப்பு கொடுக்குற அளவுக்கு டெக்னாலஜிக்கு இப்போ கொண்டு வந்துட்டாங்க ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான் அதெல்லாம் பண்ணால் தான் நம்மளுடைய இது ஆகும் விருத்தி மட்டும் இல்லை ஆரோக்கியம் சைடு எஃபெக்ட் இருக்காது ஆகாரத்தில் அந்தந்த என்னென்ன ஆகாரம் எப்படி இப்படிலாம் சாப்பிடணுமோ அது கிளாஸ் நடத்துகிறாங்க இன்ட்ரெஸ்டிங் நடக்கிறது பெரிய அந்தந்த நேரத்தில் இந்த ஆகாரம் சம்மந்தப்பட்ட சம்பளம் இப்படி இப்படிலாம் பண்ணுறாங்க அதனால் எல்லா துறையிலேயுமே கடலத்திலாம் சம்பந்தப்பட்டிருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி இருக்கிறதுனால பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் என்ன தண்ணீர் அடைவாங்க தண்ணீர் எந்த காலத்துலையும் அடையவே முடியாது இந்த அஞ்சு மாதத்தில் இந்த இந்த சுக்கராச்சாரியாரும் இந்த சனீஸ்வரனும் அது மட்டும் இல்லை இந்த செவ்வாய் செவ்வாயினுடைய பங்கு அதிகமாக இருக்கும் அப்படியே கழகத்தையே வருவார் அப்படியே மெதுவாக ஒன்று ஒன்று ஒன்றா வரும்போது நட்சத்திரங்களை பாருங்கள் அப்படியே கழகத்தை வரும்போது புனர்பூசம் பூசம் ஆயில் இப்போ புனர்பூசத்தில் இருக்கிறார் கடகத்தை என்ன வரல வரப்போகிறார் போகிறாரு வந்துட்டோன்னே ஆட்டோமேட்டிக்காக புனர்பூசத்துக்கு பிறகு பூசம் சனீஸ்வரன் காலையில் வந்துடுறாரு டைரக்டாக சனியை பார்ப்பார் கழகத்துலேருந்து தான் இருக்குது சனீஸ்வரர் தொழில் ஏன்னா சனி நல்லா எடுறதுல ஆட்டோமேட்டிக்காக உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலேயும் ஒரு ஒரு ஈர்ப்பு கிடைக்கிறது அந்த ஈர்ப்பு கிடைக்கும்போது கடகத்துக்கு ஒன்பதாம் இடம் அதிபதியே பொறுத்தவரைக்கும் குரு தான் கவலையே இல்லை பத்தாம் இடம் செவ்வாய் குரு செவ்வாய் தொடர்பு இருக்கிறதுனால ஆட்டம் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஹேண்டிகேப் எதுவுமே இருக்காது குறையும் சொல்லவும் முடியாது எந்த விதமான ஒரு தடங்கள் இடங்கள் உபத்திரங்கள் உபாதைகள் எதுவுமே இல்லாமல் பிரமாணமாக ஒரு ஒரு பொற்காலம் சொல்லலாம் குரு காலத்தை ஒரு வக்கரத்தில் காலத்தில் எப்படி பொற்காலம் போய்னா எனக்கு வேண்டியது குரு வக்கரமான அண்ணன் இல்லாட்ட அண்ணன் அதை ஒர்க்கை யார் பண்ணுறா பண்ணுறாங்க அவங்க பண்ணி கொடுக்குறாங்க அவ்வளோதான் குருவனுடைய வேலை இதெல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது நமக்கு ஒன்றுத்துக்கு ரெட்டிப்பாக நன்னாகவே இருக்குது ஆக நான் வாழ்க்கையில் வாழணும் ஒன்று பணம் எங்கிட்ட இருக்கணும் இல்லை அடுத்தவன் பணம் எங்கிட்ட வந்துடணும் அதானே எனக்காக மற்ற உழைக்கணும் இப்படியே ஓடிட்டுருந்த காலத்தில் இனிமேல் நீங்கள் உழைச்சி பெரிய ஆகி டீம் ஒர்க்கை ஆகி வழிகாட்டுற அளவுக்கு கடகத்தை பொறுத்த வரைக்கும் அமைப்பில் இருக்கிறதுனால ஃபுல்லாக உங்களை சுற்றி பெரிய ஒரு கேங்கே இருக்கும் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு ஆளாடுவீங்க சொந்தமாக எஸ்டேட்டு அது என்னென்னா உண்டும் அத்தனை இருக்கும் குடும்பத்தில் பேசவே நேரம் கிடையாது அப்படி அனுபவிப்பீங்க வாழ்க்கையில்